வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய வினாக்கள் மற்றும் வருங்கால தேர்வுகளில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் எவ்வாறு மேக்ஸில் வினாக்களை கேட்க முடியும் அப்படிங்கிற கோணத்தில் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்குறோம். ஓகே, ஸோ இந்த சேனலை நீங்கள் பயனுள்ள வகையில் ஓகே யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த வீடியோக்களுடைய தொடர்ச்சியாக நாம் இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விகிதம் சம்பந்தப்பட்ட கணக்கு, அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்னு நம்ம பார்த்துட்ருப்போம். அந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 எளிமையான கேள்விகள்லாம் நம்மளுடைய தேர்வுகளில் வந்துக்கிட்டு இருக்குது. பட் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் இரண்டு கேள்விகள் ஓகே ரேஷியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இங்கிலீஷில் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, 27:43 என்ற விகிதத்தில் இருக்கும் உறுப்புகளில் இருந்து, உறுப்புகள் அப்படின்னா என்னது? 27 என்பது ஒரு உறுப்பு, 43 என்பது ஒரு உறுப்பு. இந்த இரண்டு உறுப்புகளில் இருந்து எந்த எண்ணை கழித்தால் 7:15 என்கின்ற விகிதம் கிடைக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது நம்ம ரொம்ப ரிஸ்கே எடுக்க தேவையில்லைங்க, ஒரே நிமிஷத்தில் ஆன்சர் போட்டு போயிடலாம். எப்படின்னா ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் கண்டுபிடிங்க. ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட், அதாவது கொடுக்கப்பட்ட ஆன்சர்லேருந்து எப்படி வந்து நம்ம ஓகே கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. முதல்ல என்ன இருக்குது? 17ங்களா? இந்த எண்ணை இந்த ரெண்டுத்துலேருந்து கழிக்கும் போது அதனுடைய ரேஷியோ என்னவா மாறணும்னு சொல்கிறாங்க? 7:15 அப்படின்னு மாறணும்னு சொல்கிறாங்க. பாருங்களேன், ஆப்ஷன் ஏ எடுக்கிறேன். ஆப்ஷன் ஏ எடுத்தேன்னா 27 43, 27ல் 17 கழிச்சிங்கன்னா பாருங்கள், 27ல் 17 கழிக்கணும். அதே மாதிரி 43லேருந்து 17 கழிக்கணும். சரியா? இப்போ 27ல் 17 கழிச்சா உங்களுக்கு 10, 43ல் 27 கழிச்சா 26 இல்லையா? கண்டிப்பாக இந்த கொடுக்கப்பட்ட ரேஷியோவுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா பாருங்கள். எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏ என்பது வராது. அதே போல் பாருங்கள், இரண்டாவது 20, சேம் ஆப்ஷன் பி, கொடுக்கப்பட்ட எண் 27லேருந்து 20ஐயும் அதே போல் 43லிருந்து 20ஐயும் கழிங்க. இப்போ 27லேருந்து 20 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 7 கிடைக்கும். ஓகே, ஆனால் 43லேருந்து 20 கழிச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 23 தான் கிடைக்கும். ஆனால் நமக்கு கொடுத்துருக்கூடிய ஆப்ஷன்ஸ் 15ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுவும் வராது. ஓகே, அடுத்து மூன்றாவது சத்தியமாக வராது. என்ன ரீசன் சொல்லுங்கள் பார்க்கலாம். முதல் மதிப்பு 27ங்க, இங்கே கொடுத்துருக்கிறதும் 27ங்க. 27 27 கழிச்சு என்ன ஆகிடுங்க உங்களுக்கு? 0 ஆகிடுமா? அப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த ஆன்சரே சாட்டிஸ்ஃபைட் ஆகாது. அப்போ கண்ணை மூட்டு ஆப்ஷன்ஸ் 4 என்பது தான் சரியான விடைன்னு போட்டுடலாம். ஓகே, வேணா பாருங்கள், நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஆப்ஷன் டி என்பது 13ன்னு இருக்கு இல்லையா? ஸோ 27 13ல் கழிங்க, அதே போல் 43 13இல் கழிங்க. இதை கழிச்சிங்கன்னா 27 மைனஸ் 13 என்பது 14ன்னு கிடைக்குமா? இங்கே 43 மைனஸ் 13 அப்படின்னு என்ன உங்களுக்கு 30ன்னு கிடைக்கும். இப்போ நான் 14 ஈஸ்ட்டு 30ன்னு இருக்குது இல்லையா? இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். ரெண்டாவது டேபிள் இது ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது. அதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணால் 7 2 14, 15 2 30. ஸோ 7:15 என்பது சரியான விடையாக இருக்கும். ஸோ நம்மளுடைய ஓகே ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி என்பது சரியான விடை. ஓகே, சரிங்க சார். இது வந்து இப்போ நாம் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் போட்டோம். இதுவே நம்மளுடைய ஒரிஜினல் மெத்தடில் எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னா வாங்க பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 27 மைனஸ் ஈஸ்ட்டு 43 என்ற விகிதத்தில் இருந்து ஓகே எந்த எண்ணை கழிக்க அப்படிங்கிறான். எந்த எண்ணை தெரியாது. அப்போ என்ன பண்ணுங்கள், 27லேருந்து எக்ஸுங்கிற ஒன்று எண்ணை கழிச்சிருங்க. சரிங்களா? அதே போல் 43லேருந்தும் அதே எக்ஸ், ஏன்னா பொதுவான எண்ணை தானே கழிக்க போகிறீங்க. இப்படி கழித்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரேஷியோ என்ன கிடைக்குது? 7:15ன்னு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சரியா? இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் then we will get the solution. Okay, பாருங்கள் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு லா தெரியும். A is to B அப்படின்னு இருந்தால் நம்ம என்னங்க பண்ணலாம்? ஏ பை பின்னு எழுதிக்கலாம்னு சொல்லியிருக்கிறோமா? ஓகே, அதே போல் இங்கே வாங்க. 27 மைனஸ் எக்ஸு ஈஸ்ட்டுங்கிறதுக்கு பதிலாக வகுத்தல் 43 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 7:15 என்பது எப்படி எழுதலாம்? 7/15. ஓகே, இப்போது இடது பக்கமும் ஏ பை பி, இங்கேயும் ஏ பை பி இருக்கிறதுனால குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். குறுக்கு பெருக்கல் பெருக்கினா 15 என்பது 27 மைனஸ் எக்ஸிற்கு பொதுவானதாகவும், அதே போல் இந்த 7 என்பது 43 மைனஸ் எக்ஸுக்கு பொதுவானதாக வருங்களா? ஓகே, இப்போ இதை பெருக்குங்க. 15 என்பது 27க்கு எக்ஸுக்கும் பொது. பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர்ஸ் 15 இன்ட்டு 27 நீங்கள் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் ஐஎல் 35. ஸோ 405ன்னு வரும். ஓகே, மைனஸ் 15 எக்ஸ். அதே போல் இங்கே பாருங்கள், இந்த 7 என்பது ரெண்டுத்துக்கும் பொதுவானது. 7 இன்ட்டு 43 அப்படின்னா 301 மைனஸ் 7 எக்ஸ்ன்னு வரும். ஓகே, இப்போது இடது பக்கமும் நமக்கு எக்ஸ் இருக்குது, கான்ஸ்டன்ட் இருக்குது. வலது பக்கமும் எக்ஸ் இருக்குது, கான்ஸ்டன்ட் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் ஒரு பக்கம் மாற்றுங்க. எக்ஸை ஃபுல்லாக ஒரு பக்கம் மாற்றுங்க. ஆல்ரெடி 7 எக்ஸ் இருக்கா? இது அந்த பக்கம் கொண்டு போனால் ப்ளஸ்ஸு 15 எக்ஸ்ன்னு மாறிடும். மைனஸ் என்பது ப்ளஸ்ஸு 15 எக்ஸ் மைனஸ் 7 எக்ஸு. இங்கே ஏற்கனவே 405 ப்ளஸில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கான்ஸ்டன்ட் ப்ளஸ் அந்த பக்கம் கொண்டு வந்தால் மைனஸ் 301ன்னு வரும். ஓகே, இப்போது 405லிருந்து 301 மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், 104ங்களா?
இங்கே 15x minus 7x minus பண்ணால் உங்களுக்கு 8x. இதுலேருந்து எக்ஸு வேணும்னா 104 பெருக்கல் 8 என்பது வகுத்தல் 8ஆக மாறிடும். ஓகே, இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு, மிச்சம் ரெண்டு 24, மூ எட்டு 24. அப்போ எக்ஸு is equal to 13 என்பது சரியான விடை. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ரேஷியோஸ் கேள்விகள் கேட்டால் நாம் முடிந்த வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா, ஓகே, ட்ரையல் அண்டு எரர் மெத்தடை யூஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு ஒரு எளிமையான வழி. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் கழித்து அதனுடைய ரேஷியோவை சிம்பிளிஃபை பண்ணால் 7:15 என்பது கிடைக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு எளிமையாக ஆன்சர் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு டாப்பிக்கு. ஸோ இதில் எந்த விதமான தவறுகளும் செய்யக்கூடாது. ஏன்னா எப்பொழுதுமே கணிதத்தை பொறுத்த வரைக்கும் TNPSCயில் 25க்கு 25 மதிப்பெண்கள் முழுமையாக வாங்கிட்டீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகிடும். சரிங்களா? ஏன்னா தமிழ் எப்பொழுதுமே தமிழ் மாணவர்கள் நம்ம எளிமையாக தான் படிப்போம். சரிங்களா? ஸோ தமிழில் 95 கூட்டல் வாங்கிடுவீங்க நிச்சயமாக. ஓகே, மேக்ஸில் ஒரு 25 மார்க் வாங்கிட்டீங்கன்னாவே நீங்கள் என்ன பண்ணிவிடுவீங்க, ஜிகேல இங்காங்கன்னு தொட்டு போட்டால் கூட நிச்சயமாக 165 ப்ளஸ் போயிடுவீங்க. ஈஸியாக போஸ்டிங் நீங்கள் வாங்கிடுவீங்க. சரிங்களா? ஸோ எளிமையான டாப்பிக்கில் எப்பொழுதுமே மதிப்பெண்களை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு கொஷின்ஸோடு நம்ம பார்க்கலாம். Thank you.